மாலை வணக்கம். எல்லாம் டீ சாப்பிட்டீங்களா? டீயோட ஸ்நாக்ஸ் சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன். ஓகே, நீங்களும் சாப்பிடுங்க. ஓகேவா? பாய்.
என்னங்க சொம்பு நிறையா போட்டு குடிக்கிறீங்க?
கரண்ட் வேறு இல்லையா? வேற வேகுதா? ஆ, கிரீன் டீ மலரு.
கிரீன் டீ என்ன சொம்பு நிறையாவா குடிப்பாங்க? ஆளை பாருங்க.
ஏன் சொம்பு நிறைய போட்டு குடிக்கக்கூடாதா?
ஒரு டம்ளர் போட்டு குடிப்பாங்க.
ஓ, எல்லாமே அளவு தான் இல்லை?
ஆமா.
நான் சொம்பு நிறைய போய் குடிச்சிட்டேனே. கரண்டும் இல்லை, ஒன்றும் இல்லை போ.
ஏங்க மூஞ்ச தொடைங்க, மூஞ்ச பாருங்க, பூதன மாவு மாரி பவுடர் அடிச்சிட்டு வந்துடுறீங்க.
என் கண்ணாடி எங்க? இதோ என்ன? ஆமாம், ஐயோ, என்ன இது?
பவுடரை கொஞ்சமா அடிக்கணும், அதுக்குன்னு டப்பாவை அள்ளி கொட்டி அடிச்சா?
நான் கொஞ்சமாக அடித்தாலும் சூப்பராக இருப்பேன் தெரியுமா?
தெரியுது தெரியுது. அங்க இருக்கிறதே 4 முடி, அது என்னத்தை இப்படி போட்டு சீவு சீவுன்னு சீவுறீங்க? போதும் போதும், ஸ்டைலு நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம், ம். நாட்டாம பாதம் பட்டா இது வெள்ளாம விளையுமடி, நாட்டாம கையசைச்சா அது நாலு போகும் விளையுமடி. ஓ ஓ, டன் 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 டன். மலர் நான் சூப்பராக போடுவேன் தெரியுமா? பஞ்சாரத்தில் சீமனடி, பஞ்சம் வந்தா எங்குதடி, பரம்பரையா எங்க கொடிக்கு பறக்குதடி, பஞ்சம் வந்தா பறக்குதடி.
நல்லா கிழிக்கிது போங்க.
என்ன மலரு இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்? ஐயையோ, உன்னை 18 வருஷம் ஊரை விட்டு தள்ளி வைக்கிறவங்க தெரியுமா?
எடு அந்த கட்டக்கழிய.
ஐயோ, நான்.